நம்ம ஃப்ரெண்டுக்கு ட்ரெஸ் எடுக்க திருநெல்வேலி போகும்போது நம்ம கண்ணில் பட்ட கடை தாங்க கார்த்திகா ஜவுளி கடை. ஆலங்குளத்துல இவ்வளவு பெரிய கடையா அப்படின்னு நம்மள ஆச்சரியப்பட வச்ச கடை. தென்காசி டு ஆலங்குளம் ரோட்ல தாலுகா ஆபீஸ் ஆப்போசிட்ல இருக்கிற நம்ம கார்த்திகா தாங்க. கார்த்திகாவுல தித்திக்கும் தீபாவளிக்கு எத்திக்கும் ஒலிக்கும் ட்ரிபிள் ட்ரீட் ஆஃபர் போட்டிருக்காங்க. ஆயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு ஸ்பெஷல் கிஃப்ட் தராங்க. கார்த்திகாவின் ஃபோர்த் இயர் ஆனிவர்சரியை முன்னிட்டு அக்டோபர் பதினொன்று டு பதினாலு வரைக்கும் அனைத்து தளங்களிலும் குறிப்பிட்ட ரகங்களுக்கு ஐம்பது சதவீதம் தள்ளுபடி தராங்க. ஃபோர்த் இயர் ஆனிவர்சரியை முன்னிட்டு தினமும் நாலு நபருக்கு குலுக்கல் முறையில் பம்பர் பரிசு தர்றாங்க. நியூ கலெக்ஷன்லாம் வேற லெவல்ல வெரைட்டியா வச்சிருக்காங்க. அது போக லேடிஸ்க்கு stone work saree, group saree, fancy saree, silk cotton saree, tops starting price நூத்தி முப்பத்தொன்பதுக்கே தர்றாங்க. ஜென்ஸுக்கு digital printing group shirt, popcorn shirt, group shirting shooting T shirt one செவன்டிக்கெல்லாம் தர்றாங்க. இந்தியாவின் சூப்பரான சூப்பர் மார்க்கெட்ல வீட்டுக்கு தேவையான food items, gift items, ladies cosmetics, shoe, chappals, பாத்திரங்கள் எல்லாம் கிடைக்கும். மூவாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு சில்வர் காயினும் கிஃப்டா தர்றாங்க. ஒரே இடத்தில் எல்லா பொருளும் வாங்க உங்க ஆலங்குளம் கார்த்திகாவுக்கு வாங்க. மேலும் இது போல பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள ஃபேன்ஸ் ஆஃப் தென்காசி சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.